Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. மதுரையில் மே எட்டாம் தேதி மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் நடக்க போகுது. பதினொன்றாந்தேதி கள்ளழகர் தல்லாக்குளத்தில் எதிர் சேவை செய்வார். பன்னெண்டாந்தேதி கள்ளழகர் வைகையில் எழுந்தருளுவார். இந்த திருவிழா எல்லாமே விமர்சனையாக நடக்க போகுது. அதை பற்றி ஒரு முப்பத்தஞ்சு அபூர்வமான தகவல்களை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். மீனாட்சி அம்மனுக்கு பன்னெண்டு மாதங்களும் திருவிழா தான். ஓராண்டில் இரநூத்தி எழுபத்தி நாலு நாட்களும் திருவிழா நடக்கும். ரிஷப வாகனத்தில் எழுந்தருளும் சிவனை தரிசனம் செய்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. சொங்கநா சொக்கநாத பெருமான் ஆண்டு முழுவதும் நடைபெறும் வீதியுலாக்களில் மொத்தம் பதினாறு முறை ரிஷப வாகனத்தில் எழுந்தருளுவார். சித்திரை திருவிழாவின் போது ரெண்டு மற்றும் பன்னிரெண்டாம் நாட்களில் ரிஷப வாகனத்தில் அவர் எழுந்தருளுவார். சித்திரை திருவிழாவின் நான்காவது நாளில் சுவாமி அம்பாளுடன் வில்லாபுரம் பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருளுவார். வில்வ இலைகள் நிரம்பியிருந்த பகுதின்றதால அதுக்கு வில்வபுரம்னு பேர் வந்தது. பின்னால் அது வில்லாபுரம் ஆயிடுச்சு. பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருளும் ஈசன் பக்தர்களோட பாவங்களை காய்ந்து போக செய்கிறதால அதுக்கு பாவக்காய் மண்டபம் அப்படின்ற பேர் வந்தது. முற்காலத்தில் பாகற்காய் அதிகமாக விளைந்ததாகவும் இங்குள்ள மண்டபத்தில் எழுந்தருளியுள்ள இறைவனுக்கு இறைவிக்கும் பாகற்காய்களை சமைத்து நைவேத்தியம் செய்ததாலும் இந்த மண்டபத்துக்கு பாவக்காய் மண்டபம்ன்ற பெயர் வந்தது. மதுரை மண்ணில் ஈசன் நடத்திய திருவிழா திருவிளையாடல்களான வேடர்பரிலீலை, வளையல் விற்றது, நரியை பரியாக்கியது, பிட்டுக்கு மண் சுமந்தது உள்ளிட்ட திருவிளையாடல்கள் ஆவணி மூல திருவிழாவின் போது இவங்க நிகழ்ச்சியாக நடத்தி காட்டுவாங்க. திருச்சியை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த திருமலை நாயக்கருக்கு மண்டைச்சளி நோய் வந்தது. ஒரு நாள் அவர் கனவுல மதுரைக்கு போய் திருப்பணிகள் செய் அப்படின்ற ஒரு அசரீரி கேட்டது. அதுக்கு அது வண்ணமே அவர் செஞ்சார். அவரோட நோயும் நீங்கி நீங்கி போனது. அதன் பின்னாடி அவர் மதுரையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார். வைணவரான திருமலை நாயக்கர் சொக்கநாதர் மேலும் அன்னை மீனாட்சி மீதும் பக்தி கொண்டு ஏராளமான திருப்பணிகளை செய்தார். திருமலை நாயக்க மன்னரின் ஆளுகையில் மதுரை வந்த பிறகுதான் கோயில் விரிவாக்கம் பெற்று பொலிவு பெற்றது அப்படின்னு மதுரை திருப்பணி மாலை அப்படின்ற ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுருக்காங்க. மதுரை காஞ்சி அப்படின்ற சங்க இலக்கிய நூல் மீனாட்சி அம்மன் கோயிலின் பிரம்மாண்டத்தையும் சுந்தரபாண்டிய மன்னர் காலத்தில் கிழக்கு கோபுரம் கட்டப்பட்டதையும் கோயிலின் பெருமைகளையும் விரிவாக எடுத்துரைக்கிறது. நாயக்க மன்னர் காலத்துக்கு முன்பு வரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு தைப்பூசத்தில் திருக்கல்யாண உற்சவமும் மாசி மாதத்தில் தேரோட்டமும் மாசி மகத்தன்னைக்கு மீனாட்சி பட்டாபிடே பட்டாபிஷேகமும் நடைபெறுவது வழக்கமாக இருந்தது. மீனாட்சி அம்மை பாண்டிய மன்னர்களின் குலதெய்வன்றதால் பாண்டிய மன்னர்களின் பூவான வேப்பம்பூ மாலையை தான் பட்டாக பட்டாபிஷேகத்தின் போது சூடிக்கிறாங்க.
அந்த காலத்தில் திருக்கல்யாணத்தை நடத்தி வந்த குலசேகர பாண்டியர், உக்கிரம பாண்டியர் வழி வந்த பட்டர்கள் தான் இப்போதும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் பிரதிநிதிகளாக திருமணத்தை நடத்திக்கிறாங்க நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விழாவில் திக்விஜயத்தின் போது மீனாட்சி சுந்தரேஸ்வரன் பிரதிநிதிகளாக வேடம் பூண்டு தெய்வங்களோடு வாகனங்களில் பவனி வருவார்கள். இந்த இரண்டு வம்சாவழியினரின் ஆண் வாரிசுகள் தான். திருவிழாக்கள் முழுக்க இந்த இரு குழந்தைகளும் இருந்து இரண்டு குழந்தைகளையும் தெய்வங்களாகவே பாவித்து ஏகபோக மரியாதைகளை செலுத்துவர் மதுரை மக்கள். திக்விஜயம் என்பது போர் புரிவதல்ல. எட்டு திசையிலும் உள்ளோரையும் அன்னை மீனாட்சி தன் அன்பினால் ஆட்கொள்ளும் நிகழ்வே ஆகும். மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு வழி வழியாக மங்கள நாள் செய்து தரும் ஊர் திருமங்கலம். அன்னையின் கயல் விழிகளில் இடுவதற்கு மை கொண்டு வரும் ஊர் மையின் மையிட்டான்பட்டி. திருக்கல்யாணத்தில் திருப்பரங்குன்றம் பவளக்கனிவாய் பெருமாளே மீனாட்சியின் சகோதரராக வந்து அன்னையை சொக்கருக்கு தாரை வார்த்து கொடுப்பார். ஆனால் புராணத்தின்படி யுக பெருமாளாக வழங்கப்பெறும் மதுரை கூடலழகர் பெருமாள்தான். மீனாட்சி கோயிலும் புது மண்டபத்திலும் உள்ள தாரை வார்க்கும் சிற்பங்களில் இருப்பவர் கூடல் அழகரே. அம்மன் சன்னதி, சுவாமி சன்னதி நுழைவாயில்களுக்கு மத்தியில் பழைய திருக்கல்யாண மண்டபம் உள்ளது. மண்டபத்தின் பின்னால் வரையப்பட்டுள்ள ரகோலம், பூகோளம் என்ற நுணுக்கமான இரண்டு சித்திரங்களும் இன்றைய அறிவியல் சிந்தனைகளை அந்த காலத்திலேயே வெளிப்பாடு வெளிப்படுத்துவனவாக அமைந்திருக்கின்றன. திருக்கல்யாணம் காண வரும் கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே போகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்துக்கு எண்பத்தி ஒன்றுக்கு பிறகு புதிய மண்டபம் கட்டப்பட்டது. மற்ற ஊர்களிலும் திருக்கல்யாணத்துடன் சித்திரை திருவிழா நடைபெறுகிறது. ஆனால் மதுரையில் மட்டும்தான் அன்னை மீனாட்சி பட்டாபிஷேகம் நடந்த பிறகு திருக்கல்யாண வைப வைபவம் நடைபெறும். மதுரை நகர் ஆள்பவளை கரை பிடி கரம் பிடிக்க கைலைநாத பெருமானே மணமகனாய் வந்து பெருமையை பேசுவது சித்திரை திருவிழா. திருக்கல்யாணத்துக்கு முந்தைய நாள் இரவும் திருக்கல்யாணத்தன்றும் சுமார் ஒரு லட்சம் பேர் ஆண்டுதோறும் கல்யாண விருந்தில் கலந்து கொள்கின்றனர். அதற்காக மாட்டுத்தாவணி சந்தையே அன்றைய தினம் விருந்து பகுதி ஆகிவிடும். அறுநூறுக்கும் மேற்பட்ட சமையல் கலைஞர் இப்பணியில் ஈடுபடுவர். விருந்து அருந்தி பக்தர்கள் தங்கள் வசதிக்கேற்ப மொய்யும் எழுதி செல்கிறார்கள். ஓர் ஊரே திருமண வீடாக மாறி களை கட்டும் கண்கொள்ளாத உற்சவம். திருக்கல்யாணம் என்றால் குண்டோதரன் இல்லாமலா? குண்டோதரனுக்கு அன்னமிட்ட லீலை நிகழ்ந்த மேலச்சித்திர வீதியில் அன்னக்குழி மண்டபம் தற்போது பிர்லா விஸ்ரம் என்னும் பெயரில் தங்குமிடமாக செயல்பட்டு வருகின்றது. திருக்கல்யாணத்தன்று இரவு பூப்பல்லக்கில் அன்னையும் யானை வாகனத்தில் சுவாமியும் எழுந்தருள்வர். கடந்த ஆண்டு உபயதாரர் ஒருவர் வழங்கிய தங்க அம்பாரி யானை வாகனத்தோடு இணைக்கப்பட்டுள்ளது. சொக்கர் தங்க அம்பாரியில் அமர்ந்து காட்சி கொடுப்பது கண்கொள்ளா காட்சி. நகரும் கோயில் என்று தேர்கள் சிறப்பு பெறுகின்றன. எல்லா உற்சவ நாள்களிலும் நடை திறக்கப்பட்டிருக்கின்ற மீனாட்சி கோயில் திருத்தேரோட்ட தினத்தன்று மட்டும் நடை சாத்தப்பட்டு இருக்கும். சுந்தர சுந்தரேஸ்வரர் பெரிய தேரிலும் அன்னை மீனாட்சி சிறிய தேரிலும் எழுந்தருள்வர். இரு தேர்களிலும் சிவபுராணமும் திருவிளையாடற் புராணமும் சிற்பங்களாய் இடம்பெற்றிருக்கும். சேந்தனார் திருப்பல்லாண்டு பாடியபடியே உடன் வருவார். அப்போதுதான் தேர்கள் நகரும் என்பது ஐதீகம். தங்க குதிரையில் ஆற்றில் இறங்கும் கள்ளழகரை வெள்ளி குதிரையில் வீரராகவ பெருமாள் வரவேற்பார். அந்த காலத்தில் நெற்கதிர் மண்டபங்களில்தான் கள்ளழகருக்கு கள்ளழகருக்காக அமைக்கப்பட்டன. ஒருமுறை அழகர் எழுந்தருளியிருந்த மண்டபத்தில் தீப்பற்றிவிட எல்லோரும் அழகரை விட்டுவிட்டு தப்பித்தனர். அப்போது வீரராகவ பெருமாள் கோயிலின் அர்ச்சகர் அமுதவாணன் தன் உயிரை பொருட்படுத்தாது அழகரை மீட்டு பாதுகாத்தார். அழகரை காத்த அந்த அர்ச்சகருக்கு உரிய மரியாதை செய்ய மன்னன் உத்தரவிட்ட போது, எனக்கு வேண்டாம், நான் ஆராதிக்கும் என் பெருமாளுக்கு அந்த மரியாதை தாருங்கள் என கேட்க, ஆற்றில் இறங்கும் அழகரை வெள்ளி குதிரையில் வந்து வீரராகவ பெருமாள் வரவேற்று மரியாதைகளை பரிமாறி பரிமாறிக்கொள்ளும் நிகழ்வு இன்று வரை நடைபெறுகிறது. சோழவந்தான் அருகே திருவேடகத்துக்கும் சமயநல்லூருக்கும் மத்தியில் இருக்கிற தேனூரில் உள்ள வைகையில்தான் காலங்காலமாக அழகர் ஆற்றில் இறங்குவார். வழியில் அழகருக்கு அலங்காரம் செய்யப்படும் செய்யப்படும் ஊர் அலங்கார நல்லூர். பின்னாளில் அலங்காநல்லூர் ஆனது. தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மதுரைக்கு அழகர் எழுந்தருள வேண்டும் என விரும்பிய திருமலை நாயக்கர் அழகர் மலையிலிருந்து மதுரைக்கு சாலை அமைத்து கொடுத்தார். மண் சாலைகளில் புழுதி பறக்காமல் இருக்க தண்ணீர் தெளிக்கும் மரபு இருந்தது. அதுவே இப்போது வரையிலும் தோற்பை துருத்தி தண்ணீரை பீச்சும் சடங்காக மாறி தொடர்ந்து வருகின்றது. அழகர் மலையிலிருந்து மதுரைக்கு புறப்படும் கள்ளழகர் கள்ளழகர் வேடம் பூண்ட பக்தர்கள் புடைசூழ புறப்படுவார். கள்ளர் கொண்டையிட்டு கொண்டையில் குத்தீட்டி சொருகி கரங்களில் வளைத்தடி வரி மற்றும் சாட்டைக்கம்பு ஆகியன ஏந்தி காதுகளில் கல் பதித்த வளையத்துடன் கூடிய கடுக்கனும் அணிந்து கருப்பு வண்ண ஆடைகளோடு பக்தர்கள் கள்ளர் வேடத்தில் அழகரோடு மெய்சிலிர்க்க புறப்படுவர். மதுரைக்கு வரும் வழியில் பழைய காலத்து கல் மண்டபங்கள் உட்பட தற்போது வணிகர்கள் பக்தர்கள் அமைத்திருக்கும் மண்டபங்களில் என மொத்தம் நானூறுக்கும் மேற்பட்ட மண்டபங்களில் மேற்பட்ட இடங்களில் அழகருக்கு மண்டகப்படிகள் அமைக்கப்படுகின்றன. மன்னர் காலத்தில் அழகருக்கும் கோயிலுக்கும் பாதுகாவலாய் இருந்தது வெள்ளியங்குன்றம் ஜமீன் வகையறா. அதை நினைவு கூறும் வகையில் வருடந்தோறும் நடக்கின்ற உற்சவங்களில் கோயில் சார்பாக உற்சவமூர்த்தி முன்னிலையில் ஜமீனுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து முதல் மரியாதை செய்யப்படுவதும் இன்றும் தொடர்கிறது. சர்க்கரை தீபம் சத்ரு நாசம் என்பார்கள். கள்ளழகரை சர்க்கரை தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். நாட்டு சர்க்கரையோ வெல்லத்தையோ கடலைப்பருப்பு உள்ளிட்ட பொருள்களோடு கலந்து கிண்ணம், தூக்குச்சட்டி என எதிலேனும் இட்டு வாய் விளிம்பில் வாழை இலை கட்டி சூடம் ஏற்றி அல்லது மாவிளக்கு போட்டு வழிபடுவர். அழகர் மலையின் உற்சவமூர்த்தியான கள்ளழகர் அபரஞ்சி என்ற ஒரு வகை தங்கத்தில் ஜொலிக்கிறார். அழகர் மலையின் நூபுரகங்கை தீர் தீர்த்தம் தவிர வேறு தீர்த்தங்களில் அபிஷேகம் செய்வதால் அவர் மேனி கருத்து விடுமாம். திருவிழாவில் அழகர் தங்கப்பல்லுக்கு தங்கப்பல்லக்கு, தங்க குதிரை, கருடன் சேஷ வாகனம், கனகதண்டியில் பூப்பல்லக்கு ஆகிய வாகனங்களில் எழுந்தருளுவார். இந்த சித்திரை திருவிழாவை பற்றி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.